வணக்கம். போன வீடியோவில் இந்த பட்டாசுலோட அன்பாக்ஸ் வீடியோ பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த வீடியோவில் இந்த எல்லா பட்டாசோட டெஸ்டிங் வீடியோ பார்த்துருவோம். ஒருவேளை நீங்கள் அந்த அன்பாக்ஸ் வீடியோ பார்க்கலனாக்கா டிஸ்கிரிப்ஷனில் கூட போய் பாருங்கள். ஃபஸ்ட்டு 3 இன்ச்சு கோல்டு வெடி வெடிச்சு பார்ப்போம். ஓகே தான், சைஸ் இது மாதிரி நல்லா தான் வெடிக்குது. அடுத்து 4 இன்ச்சு கோல்டு வெடி வெடிப்போம். செம்ம சவுண்டாக வருது. அதை விட இது கொஞ்சம் நல்லா இருக்குது சவுண்டு. இது வந்து 6 இன்ச்சு கோல்டு வெடி. இந்த பட்டாசு இது இப்போ நார்மலாக வெடிச்சது வரைக்கும் ஓகே. இதுக்கப்புறம் வெடிக்க போகிற பட்டாசு எல்லாம் இந்த மாதிரி நல்லா திரி கிள்ளிட்டு மருந்து இது மாதிரி இதை தட்டிட்டு அப்புறமா வெடிங்க. ஏன்னா இது கொஞ்சம் பெரிய வெடின்றதுனால நம்ம வெடிச்சிட்டு வரது நமக்கு டைம் சரியாக கிடைக்காது. இப்போ இந்த மாதிரி பண்ணிங்கன்னா டைம் நல்லா கிடைக்கும். இது இப்போ பார்க்கலாம் எப்படி வெடிக்குதுன்னு. பின்னாடி வா, இங்கே இறங்க. செம்ம சவுண்டாக இருக்குது, நான் எதிர்பார்க்கல. ஆனால் பிளாஸ்டர் ரொம்ப நல்லா இருக்குது, அதிகமாக இருக்கலாம். இது வந்து டியூப் படியில் பெருசு. இது இப்போ ட்ரை பண்ணுறோம். இது அதை விட நல்லா சவுண்டாக வருது, அது 6 இன்ச்சை விட. ஏன்னா இது சைஸ் பார்க்க ரொம்ப குட்டியாக இருக்கும், ஆனால் ரொம்ப டைட்டாக கட்டுறதுனால சவுண்ட் அதிகமாக வரும் ரொம்ப. இது வந்து டியூப் சணல் சரம். இதோட டெஸ்டிங் வீடியோ பார்த்துருவோம். இது பிரிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஹைட் வருது. மொத்தம் இவ்வளோ ஹைட் இருக்குது. இது 1 by 1 வெடிக்கும்னு நினைக்கிறேன். இது நம்ம அந்த செடிகளை கட்டிட்டு பார்த்து வச்சு பார்க்கலாம். கட்டியாச்சு, இப்போது வெடிச்சிருவோம்.
சிங்கிள் பீஸ் வெடிக்கிறதோட இது ரொம்ப அதிகமாக சவுண்ட் வருது. ரொம்ப பயங்கரமாக இருக்குது. செம்ம சவுண்ட் எதிர்பார்க்கல நான். மின்னல் சரம் நான் எதிர்பார்த்தோட ரொம்ப ரொம்ப நல்லா வெடிக்குது. செம்ம சவுண்டு வருது. நார்மலாக வெடிக்கிற சரவெடி வந்து சும்மா லைட்டாக சவுண்டு வரும், ரொம்ப வேகமாக போகும். இது அப்படி இல்லை, செம்ம சவுண்டு. ஆனால் அடுத்து குண்டு சரம் ட்ரை பண்ணுவோம். இது 5 குண்டு தான்றதுனால நேரில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இதை பற்ற வச்சுருவோம். அங்கே கடி வச்சுருக்கோம், இப்போ போய் அதை பற்ற வச்சுருவோம். மற்ற ரெண்டு என்னாச்சு? இன்னும் 2 வெடிக்கல. அந்த 5 குண்டு சரத்தில் வந்து ஒரு பீஸ் வெடிக்கல. ஆக்சுவலாக 2 பீஸ் வெடிக்கல, ஒரு பீஸ் எங்கே போச்சுன்னு தெரியல. 100 பீஸ் கீழே வந்துச்சு. இதை நான் சும்மா அடிச்சு பார்க்கலாம், அப்படியே தரையில் வச்சு. செம்ம சவுண்டு வருது. இது கூட அது அதிகமாக அடிக்கும்போது சரியாக தெரியல, சிங்கிள் அடிக்கும்போது ரொம்ப சவுண்டாக தெரியுது. இதுவும் நாட்டு குண்டு தான். இதை வச்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சவுண்டு. அந்த அந்த ட்வைன் சுத்தின குண்டுக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம் பார்ப்போம். நிஜமாவே ரொம்ப சவுண்டு வருது. அந்த குண்டோட இந்த குண்டு கொஞ்சம் சவுண்ட் அதிகமாக வருது. இது விலை அதிகம் கூட கொஞ்சம், சவுண்டு ரொம்ப அதிகமாக இருக்குது, அதிரும் ரொம்ப அதிகமாக வருது. அடுத்து வந்து கால்கிலோ வெடி. இதனோட வெடி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். செம்மையாக செதறுது. ஹாஃப் கேஜி இதனோட பிளாஸ்டிக் பார்த்துருவோம்.
இது நல்லா தான் வெடிக்குது, செம்ம சவுண்டான. அடுத்து 10 இன்ச்சு கோல்டு வெடி ட்ரை பண்ணுவோம். அடுத்து 3/4 கிலோ சைஸ் வெடி, இதை பார்க்கலாம் எப்படி வெடிக்குதுன்னு. அடுத்து வந்து 1 kg வெடி. செம்ம எக்கோ வருது, செம்ம சவுண்டு. கடைசி வெடி வந்து 2 கிலோ வெடி. இதனோட பிளாஸ்டிங் வெடி பார்ப்போம். அப்பா இது இருக்கிறதுல ரொம்ப சவுண்டு, ரொம்ப ரொம்ப பேப்பரும் கூட செம்ம வெடி இது. அவ்வளோதான், எல்லா வகையான பட்டாசும் வெடித்து பார்த்தாச்சு. இந்த மாதிரி பெரிய பெரிய பட்டாசுலாம் வந்து குழந்தைங்கிட்ட கொடுத்து வெடிக்க சொல்லாதீங்க, முதல்ல நீங்களே வெடிங்க, அது சேஃபும் கூட. அப்புறம் வரப்போகிற தீபாவளி ரொம்ப ஹாப்பியாகவும் சேஃபாகவும் கொண்டாடுங்க. பாய்.